நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் முன்னிற்க இவற்றை அரு அற்புதமாகிய திருவருட்பயன் என்கின்ற ஞான நூலினை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அதனை தொடர்ந்து நாம் தொடர் வகுப்பாக இன்று நாற்பத்தி ஒன்பதாவது குறட்பாவை குருவருளால் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
குறள் நாற்பத்தி ஒன்பது. ஞான நெறியை யார் அறிவார்? ஆரறிவார் எல்லாம் அகன்ற நெறி அருளும் பேரறிவான் வாராத பின். பொருள்:
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆசை முதலிய குற்றங்களை குற்றங்களை எல்லாம் அகன்றொழிய செய்வது ஞானம். அப்படிப்பட்ட ஞானத்தை தரவல்லவன் முற்றறிவினை உடைய இறைவன் ஒருவனே. அவன் குருவாய் வந்து உணர்த்தாவிடின் மெய்யுணர்வாகிய ஞானத்தை யார்தாம் உணர முடியும்? சொற்பொருள். அருளும் மறுபடியும் படிக்கிட்டாங்க.
ம் அதாவது ஞானம்னா என்ன ஐயா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடியனுடைய சிற்றறிவு கிட்டே சொல்லிருப்பாங்க. ஞானம்னா அவா என்று ஒழிகின்றதோ அன்று ஞானம் தானா உதிக்குது பாருங்க. தண்ணி விட ஒரு குளத்திலே நீர் மட் நீர் இருந்தால்தான் தாமரை மலரும். ஒரு குளத்துல நீர் இல்லைன்னா தாமரை மலருமா? அதனால அது பேர் பங்கஜம்னு பேர். பங்கஜம் வெத்தலை எத்துனுவா, அந்த அம்மா எத்துனுவா. பங்குனா சேருன்னு அர்த்தம், கஜம் அப்படின்னா தாமரைன்னு அர்த்தம். சேற்றிலே முளைப்பதினாலே அதுக்கு பேர் பங்கஜம்னு பேர் பாருங்க. தண்ணீரும் சேரும் இல்லைன்னா தாமரை என்ன செய்யாதுங்க, மலராது. அது போல இந்த ஞானம் வருவதற்கு ஆசை ஒழிய வேண்டும். ஆசை என்று சொன்னா இவனே செய்ய சொல்லிட்டாரு, ஆசை இல்லாமல் எப்படிங்க இருக்க முடியும்? இப்போ கூட வீட்டுக்கு போனால் அடடா ஒரு நல்லா கெட்டி சட்னி வச்சுட்டு தோசை ஊற்றுனா எப்படி இருக்குதுன்னு ஒரு ஆசை வந்தால் சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை இருக்குதுல்ல. ஆமாம், சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை இருக்குது. ஆமாம், உங்ககிட்ட சொல்லும் போதே இப்போ எனக்கு ஒரு ஆசை வந்து பாருங்க, சாப்பிடலாமா? அப்புறம் ஆசை வருதுல்ல, ஆசை வந்தால் தானே எப்படியா வாழ இவனே செய்ய சொல்லிடுறாரு, அவர் இருப்பார் போல, நம்மளால இருக்க முடியாதுன்னு என்னாலே இருக்க முடியாது. ஆசை இல்லாமல் இருக்க முடியாது பாருங்க. இது படிக்கணும்னு ஆசை இருந்தால் தான் நூலை தொட முடியும். இறைவனை அடையணும்னு ஆசை இருந்தால் தான் அவனை பற்றின சிந்தனை வரும். ஆசைப்பட வேணாம்னு சொல்ல, ஆசையை சீர்படுத்திக்கோங்க, பேராசைப்படாதீங்க. பேராசையை தான் ஒழிக்கணும் ஒழிய ஆசையை ஒழிக்கக்கூடாது. ஆசையை ஒழிக்கவும் கூடாது, அது பெரும் குற்றம். ஆசைப்படணும். நம்ம குருநாதரே ஆசைப்பட்டுருக்கிறாரே, அவரோட சீடர்களாகி நாம அதை ஆசைப்படாமல் இருக்க முடியும்? ஆசைப்படணும், ஆசை அவர் மேலே படணும்.
கருடற்கொடியோன் காண மாட்டார் களச்சேர்வடி என்னும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானேன்னு சொல்கின்றார். ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அவப்பட்ட சீவார்ந்து சீவார்ந்து அழுக்கோடு திரியும் சிறுகுடல் இது சிதைய கூவா கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே தேவா தேவர்க்கு அரியானே சிவனே சிறிது என் முகம் நோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே என்று சொல்கின்றாரே. சீவார்ந்து ஈமொய்த்து அழுக்கோடு திரியும் சிறுகுடில் இது சிதையன்னு சொல்கின்றார். அப்படி சீழ்வார்த்து இந்த உடலிலே உயிர் பிரிந்து விட்டது என்று சொன்னால் பெருமானே, அப்பேற்பட்ட இந்த உடம்பு ஒழுகி நாற்றம் எடுக்கின்ற கூட இந்த உடம்பாகிய ஆக்கையிலே கிடந்து உன்னை மறந்து என்னுடைய உயிருடைய திறமறியாது ஒழிந்து இப்பேற்பட்ட மாயையிலே இருக்கக்கூடிய என்னை எல்லாம் வல்ல இறைவனே உம்மை அருள் உம்முடைய திருவடியை நாம் அடைய வேண்டும் என்கின்ற ஆசை எமக்கு உண்டு. ஆசைப்பட வேண்டாம் என்று எந்த நூலும் எதுவுமே சொல்லலை. ஆனால் ஆசைக்கென்று ஒரு வரன்முறை உண்டு. எல்லாத்தையும் பார்த்தெல்லாம் என்ன பண்ணக்கூடாதுங்க, ஆசைப்படக்கூடாது. அப்போ ஆறறிவார் எல்லாம் அகன்ற நெறி அருளும் பேரறிவான் வாராத பின். அப்ப ஆசை முதலிய குற்றங்களை எல்லாம் அகன்றொழிய செய்வதுதான் ஞானம். இதுதான் மாணிக்கவாசகர் அற்புதமா பாடுறாரு பாருங்க. இறைவா நீ அதாவது நீ வந்து அருளினபடியினாலே எமக்கு எல்லாம் முக்தி நெறி அறியாது மூர்க்கரோடு முயல்வேனே பக்தி நெறி அறிவித்து பழவிலைகள் பார்வண்ணும் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அப்ப இறைவன் வந்து அருளினபடியினாலே அவருக்கு எது நீங்குது பாருங்க, அஜ்ஞானமாகியது நீங்குது பாருங்க. இருளை துறந்துட்டு சொல்றாரே இல்லையா, கருடற்கழியோன் காணமாட்டாட் கழச்சேர் வடி என்னும் பொருளை தந்து இங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியையோ இருளை துறந்துட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அந்த அருளை பெறுவான் ஆசை. அப்ப ஞானம்னா எது? ஞானம் வந்துட்டுதுன்னு சொன்னா எது நீங்கும்? ஆசையெல்லாம் நம்மளை விட்டு நீங்கும். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒழிந்த. முன்னாடி ஒழியல, அப்புறம்தான் ஒழிந்தேன். எப்போ ஒழிந்தேன்? திருவடி தீட்சை பெற்றதுக்கு அப்புறம் ஒழிந்தேன். முன்னாடி இருந்தனா பின்னாடி இல்லையே. தீ திருவடி தீக்கைக்கு முன் திருவடி தீக்கைக்கு பின் என்று சொன்னால், அப்ப தீக்கை என்ப எடுப்பதற்கு முன்பாக இந்த உலக வாழ்க்கையிலே கட்டுண்டு இருந்த நான் தீக்கை எடுத்த பின்பு நான் ஏன் என்ன மாற்றம் என் உடலிலே நிகழ்ந்தது என்று சொன்னால், ஞானம் என்னுள்ளே உதித்ததாகியது படினாலே எனக்கு அது சொல்ற துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒழிந்தேன்னு சொல்கின்றார் பாருங்க. இது எப்படி ஐயா சாத்தியம்னு சொன்னா, இருள்ல இருக்கிறார் ஒருத்தர், ஒளி வந்து ஒளி வருவதற்கு முன்பு அந்த இடம் இருள் தான் சூழ்ந்திருக்கின்றது. இப்போ இந்த அண்டம் இருள் வடிவானது தான் இந்த அண்டம். இந்த பிரபஞ்சமே இருள் தான், பிரபஞ்சமே இருள் தான். இப்போ இந்த இடத்துல இருள் இருக்குதா இல்லையா? இருக்குது. ஒளியினோடைய ஆக்கிரமிப்புல அது மடங்கி இருக்கின்றது. சரி, சூ காலையில வந்துடுது, காலையில அங்க இருள் இல்லையா? இருக்குது. சூரியன் வந்தபடினாலே அந்த இடத்துல இருள் மடங்கி இருக்கின்றது. அது மாதிரி ஐயா எனக்கு வந்து இருளை விட்டு நான் வெளியே வரணும், இருளை விட்டு வெளியே வரணும்னா நம்மளால வர முடியாது. ஒளி வந்து ஆட்டோமேட்டிக்காக இருள் போயிருது பாருங்க. அந்த மாதிரி நம்ம எது கேட்டு ஆசைப்படணும்? இறைவா எனக்கு ஞானம் வேணும், எனக்கு நீ வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். எனக்கு இறைவா எனக்கு நீ வேணும், எனக்கு ஞானம் வேணும்னு நம்ம கேட்கணும். அதான் சொல்றாரு பாருங்க. ஆஹ் அதை படிங்க இப்போ மறுபடியும்.
பொருள் படிக்கிட்டாடா மறுபடியும். ஆசை முதலிய குற்றங்களை எல்லாம் அகன்றொழிய செய்வது ஞானம். அப்படிப்பட்ட ஞானத்தை தரவல்லவன் முற்றறிவினை உடைய இறைவன் ஒருவனே. அவன் குருவாய் வந்து உணர்த்தாவிடின் மெய் உணர்வாகிய ஞானத்தை யார்தாம் உணர முடியும்? சொற்பொருள். அருளும் ஞானத்தை அருளவல்ல பேரறிவான் அறிவே வடிவான இறைவனே வாரா வாராத பின் குருவாக வாராவிடி எல்லாம் அகன்ற நெறி. ஆசை முதலிய குற்றமெல்லாம் அகலும்படியாக செய்வதாகிய ஞானத்தை ஆரறிவார்? யார்தாம் உணர இயலும்? ஒருவரும் உணர மாட்டார். விளக்கம். நெறி. நெறி என்பதற்கு வழி என்பது பொருள். வீடு அடைவதற்கு நேர்வழியாய் இருப்பது ஞானமே. அது பற்றியே ஞானத்தை நெறி என்று குறிப்பிட்டார் ஆசிரியர். சிலர் வேள்வியே வீட்டிற்கு வழி என்பர். சிலர் தானம், தவம், விரதம் முதலிய வீட்டை பயக்கும் என்பர். தீக்கை பெற்றாலே போதும், அதுவே வீட்டை எய்துவிக்கும் என்பர் உள என்பார் உளர். திருத்தல பயணம் செய்தால் புண்ணிய நதிகளில் நீராடுதல் முதலியவை முத்தியை பயக்கும் என்று கூறுவரும் உண்டு. இப்
நல்லா இதை கேட்டுனே வாங்க, நம்மளுக்கு தான் சொல்லணும் வராது.
இப்படி பல வழிகள் இருக்க ஞானமே வீட்டிற்கு வழி என்று கூறுவது ஏன் என்று கேட்கலாம். இதற்கு விடை கூறுவோம். மேற்கூறினவெல்லாம் நல்ல கதிக்கு வழிகளே என்பதில் ஐயமில்லை. ஆனால் அவை முத்திக்கு நேர் வழிகள் அல்ல என்பதை உணர்தல் வேண்டும். அவற்றை மேற்கொண்டால் இப்பிறப்பிலோ வேறொரு பிறப்பிலோ ஞானத்தை பெறுவதற்குரிய பக்குவம் வாய்க்கும். பின் நல்ல ஆசிரியரை அடைந்து ஞானத்தை பெற்று வீடு எய்தல் கூடும். எனவே ஞானத்திற்குரிய பக்குவத்தை பெறுதற் பெறுதற்கு துணை செய்வன என்று வகையில் அவையெல்லாம் ஞானத்தை அடைவதற்கு வழிகளே அன்றி முத்திக்கு நேரே வழியானவ அல்ல.
வேள்வி, தானம், தீக்கை முதலிய எவையாயினும் அவையெல்லாம் ஞானத்தை தந்து பின் ஞானம் வழியாக முத்தியை தரும் என்பதே உண்மை. ஆகவே ஞானம் இல்லாமல் முத்தியை அடைதல் இயலாது எனவும் ஞானமே முத்திக்கு நேர்வழி எனவும் அறியலாம். இன்னொன்றையும் கருதல் வேண்டும். ஞானமின்றியே வேள்வி, தானம் முதலியவை வீட்டை தருதல் இயலும் என்று கூறினால் அதற்கு என்ன பொருள்? ஞானம் இல்லாமலும் முத்தி அடையலாம் என்பதுதானே அதன் பொருள். ஞானம் இல்லாத நிலை என்பது அஞ்ஞானம்தானே. ஞானம் இன்றியே வீட்டை அடையலாம் என்றால் அஞ்ஞானத்தில் இருந்து கொண்டே முத்தி நிலையை பெறலாம் என்று ஆகிவிடுகிறது. இது எவ்வாறு பொருந்தும்? அஞ்ஞானத்தால் உண்டாவது கட்டுநிலை என்று அறிந்திருக்கின்றோம். எனவே அஞ்ஞானத்தில் இருந்து கொண்டே வீட்டை அடைய அடையலாம் என்றால் கட்டு நிலையே வீட்டு நிலை என்றாகிவிடும். இதைவிட நகைப்பிற்கு இடமானது வேறு என்ன இருக்க முடியும்? ஆதலால் ஞானமின்றி பிற வகையினால் முத்தியை பெறலாம் என்பது சற்றும் பொருந்தாத கூற்றே ஆகும்.
அப்ப ஞானம் ரெண்டு வகையாக குறிப்பிடுவார்கள். ஒன்று சாஸ்திரத்தினாலே வருவது பரஞானம், சாஸ்திரத்திலே வருவது அபரஞானம், மற்றும் இறைவனுடைய அந்த திரு உணவிலே வருவது பரஞானம் என்று ஞானத்தை ரெண்டாக பிரிப்பார்கள். அப்படி அபரஞானம், பரஞானம். அபரஞானம் என்பது நூல்களின் வழியாகவே படித்து ஓதி வருவது. பரஞானம் என்பது இறைவனே வழங்குவது. அந்த ஞானத்தை பெறுவதற்காக தான் நமக்கு நான்கு வழியாகிய படிநிலையை வைத்துள்ளனர். அது சரியை, ஒன்று கிரியை, ஒன்று யோகம், ஒன்று ஞானம். சரி செய்வதன் மூலம் சரி என்பது உடலாலும், கிரி என்பது உடலும் மனதாலும், க யோகம் என்பது மனதாலும், ஞானம் என்பது இறைவனை உணர்ந்து நெகிழ்ந்து நெக்கு நெக்கு உருகி அப்படி அறிவினாலே தெளிதல் ஞானம் என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். அப்படி ஞானம் பெறாதபடி நம்மளுக்கு முக்தி என்பது ஒருபோதும் என்ன செய்யாதுங்க, வாய்க்காது. ஞானம்தான் எது வீட்டிற்கு வழி. ஞானம் பெற்றாதான் அப்புறம் நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோமே, நம்ம தீட்செல்லாம் எடுத்துக்கிறோம் ஐயா, நம்ம கோயிலுக்கு போகிறோம், வழிபாடு செய்கிறோம், நம்ம திருத்தல யாத்திரை மேற்கொள்கிறோம்னா இதெல்லாம் பயிற்சி. ஞானம் பெறுவதற்கான வழியை சென்று காட்டுமே ஒழிய இதுவே முக்தியை தராது. இதான் கேட்டல், தெளிதல், சிந்தித்தல், நிட்டை கூடுதல். நிட்டை கூடுவதுதான் ஞானம். ஞானம் அடைவதற்கான நாலு ஸ்டெப்பு தான் இது பாருங்க. கேட்குறோம், கேட்டவற்றை சிந்திக்கணும், சிந்தித்தல தெளியணும், தெளிந்த உடனே நிட்டை கூடுதலாகிய ஞானம் நிகழும். ஞானம் ஒருவருக்கு வாச்சிட்டுதா அப்படின்னு சொன்னா நம்ம சொல்றோம், குழந்தை என்ன ஞானமா பேசுதே அப்படின்னா ஞானத்தை கொஞ்சம் அறிவோ அந்த தொடர்புபடுத்துவர். ஞானம்னா வேற. ஞானம் வந்துருச்சுன்னு சொன்னா அது ஞானன்றத அறிவுன்னு சொல்லக்கூடாது. ஞானம் அப்படின்றது இறைவனே என்றுதான் அர்த்தம். ஞானம் வேற இறைவன் வேறன்னு பிரிக்க முடியாது. ஞானம் ஒருத்தர் அடைஞ்சிட்டாருன்னு சொன்னா இறைநிலையை எழுதிட்டாருன்னு தான் அர்த்தம். நம்ம சொல்ற மாதிரி இல்லை, இவர் காலம் அடைந்தார் அது கிடையாது, இறைநிலை எழுதார்லாம் கிடையாது. இறைநிலை வா இறைநிலை எழுதார்னா இறைவனோடு இரண்டரை கலந்தாருன்றதான் பொருளே தவிர ஞானம் அடைஞ்சிட்டவர் இங்கே இருக்க போறாரு, ஏன் இங்க இருக்கணும்? ஐயா இவன் நல்லா ஞானமா பேசுறாரே, பேசுறது ஞானம் அஞ்சவர் ஏன் நல்லா பேசுறாரு? பேசா அனுபூதி எப்போது எமக்கு வாய்க்குமோ என்று சொல்கிறார் குரு ஞான சம்பந்தம். குரு ஞான சம்பந்தம் அப்படின்னு இருந்துச்சுங்க. ஞானம்னு ஒன்று வந்துட்ட உடனே அவங்களுக்கு பேச்சே இருக்காது. அப்புறம் ஏன் உட்காந்து கேமராவில் சொற்பொழிவு பண்ண போறார்? ம்,
ஞானமாகிய ஒளி வர அஞ்ஞானமாகிய இருள்தானே விலகி முத்தி எளிதில் கைகூடும். ஆகவே ஞானம் ஒன்றே முத்திக்கு நேர்வழி எனவும் ஞானம் தவிர வேறு எதுவும் முத்தியை நேரே தரவல்லது ஆகாது எனவும் நன்கு உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். சிவஞான போதம் ஞானத்தை நன்னெறி என்று குறிப்பிடும். இங்கு நம் ஆசிரியர் ஞானத்தை நெறி என்று சொல்லால் குறித்துள்ளார். எல்லாம் அகன்ற நெறி. பக்குவப்படுவதற்கு முன்பு ஒருவன் எப்படியெல்லாமோ வாழ்கிறான். வீடு, வாசல், செல்வம் ஆகிய இவையே நிலையானவை என்று எண்ணுகிறான். உண்மையிலே துன்பம் கொடுப்பன எல்லாம் அவனுக்கு இன்பமாக தோன்றுகின்றன.
நல்லா சிந்திச்சு பாருங்க. ஞானம்னு ஒன்றும் அறிவுனால தெளிஞ்சிங்க. அதாவது செயல் வடிவில் வராத வரைக்கும் அதனால் நம்மளுக்கு என்றைக்குமே துன்பம் வர போகிறது இல்லை. மனசு ஆயிரம் நினைக்கும், பார்க்கறதெல்லாம் பற்றும், எதையோ பட்டுதா இல்லைங்களா? மனன்றது பார்த்த ம ஒரு ஒரு விஷயத்தை பார்த்த உடனே அதை உற்று நோக்கும் போதே அதை போய் நம்ம ஜீவகாந்தத்தில் பதிவு செய்துக்கிறோம். அந்த பொருளை சற்று நினைக்கும் போதே அந்த குணம் அப்படியே நம்ம கண்ணெதிர்க்க வந்து அந்த குணமாகவே மாறுறோம் பாருங்க. பார்த்த மட்டுமே உயிர் அந்த தன்மையை எடுத்துக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு ஆண் பெண்ணை பார்த்தா பெண்ணு வடிவம் எடுத்தாதான் அந்த பெண்ணை முழுசாக அவன் பார்க்க முடியும். அதை பாருங்க, இவனே செய்ய சொல்கிறது உண்மையான்னு கேட்டிங்கன்னா இதுதான் உண்மை. சற்று ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னா அந்த கருத்து உங்களுக்கு புரியும். ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்தா அந்த வடிவம் ஃபுல்லாக இவன் எடுக்கிறான். எங்கே எடுக்குது? அந்த ஜீ உயிர் அந்த பெண்ணு வடிவம் உள்ள தானாக எடுத்து அந்த அழகில் அவன் மயங்கி நிற்கிறான். அதே மாதிரி ஒரு பெண்ணு ஆணை பார்க்கும்போது அந்த ஆண் வடிவத்தை தான் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறான். அதனால தான் பாருங்க, அதை பார்த்துட்டு வந்துட்டா கூட அந்த பெண்ணை நினைக்கும் போதே அந்த பெண்ணு கண்ணெதிர்க்க வந்து நிற்குதா இல்லையா? உயிர் அந்த வடிவம் எடுக்காத வரைக்கும் அந்த காட்சி உள்ள தெரியாது, காட்சி உள்ள தெரியாது. அந்த பதிவு உள்ள நடக்குது பாருங்க. அந்த பதிவு எப்படி நடக்குது? ஸ்கேன். ஸ்கேன் எப்படி பண்ண முடியும்? உயிரே போய் அந்த வடிவத்தை எடுக்கணும்.
உயிரே அந்த வடிவத்தை எடுக்கணும். அதே தான் மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம். பெண்ணு மட்டும் கிடையாது. அப்படியே கண்ணை மூடி பலாப்பழத்தை நினச்சா என்ன சுத்தி தீப்பா வாயில வந்து நிற்குது பாருங்க பலாப்பழம். அந்த வடிவத்தை உயிர் எடுக்குது. எதை சாருதோ உயிர் அந்த சார்ந்து வண்ணமாயிடும். இது உயிருக்கு நல்லதோ சரி கெட்டதையும் தந்துடும். இறைவனை பார்க்கும் போதும் அந்த தன்மை எடுக்குது தான். கோயிலுக்கு போகும்போது அப்படியே சிவமாவே நிற்கிது. அது வெளியே வந்தோடனே அந்த தன்மையை மறந்துடுது. ஆமாம், அதனால நல்லா உணர்ந்துக்கணும் பாருங்க. அப்போ ஒன்றும் இல்லை, மனம் எது எது வேணா எதை நினச்சின்னு போட்டோங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம என்ன நல்லா மனசுல வச்சிங்கன்னு சொன்னா, இந்த உடம்பு நாம் இல்லை, அதனால இந்த உடம்புல எது சொன்னாலும் நம்ம கண்டுக்கூடாது. உடம்ப கைட்டி விட்டுடணும். உடம்ப வீட்டில் சொல்லுவோம், என்னன்னே தெரியலங்க, என் புள்ள என் பேச்சு கேட்கல, தண்ணி தெளிச்சு விட்டேன் பாருங்க, சொல்றமா இல்லையா? அது என் பேச்சை கேட்கல, நம்மளுக்கு எதுக்கு அந்த வம்பு?
ஆமாய்யா. வம்பு.
வீட்டில் சொல்கிறோமா இல்லையா? எல்லாரும் வீட்லேயும் அப்படி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம்.
எல்லார் வீட்லயும் சொல்லத்தான் செய்யுங்க.
அதை நம்ம பேச்சு கேட்கல, நம்ம புள்ள அதை விட்டாச்சுங்க அப்படின்னு அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா?
அது விட்டாச்சு, தண்ணி தெளிச்சு அது இஷ்டத்துக்கு போகுது. ஆமா.
அந்த மாதிரி நம்மளும் தண்ணி தெளிச்சு விட்ற பழகலை, அதை பிடிச்சி வச்சு நாம தான் நினச்சிக்கிறோம்.
நம்ம நமக்கே தண்ணி தெளிச்சு விட்டுருக்கோம்.
அறிவில தெளிஞ்சு நம்ம உயிர் அறிவே வடிவாகியது.
அறிவு
இந்த உடம்பு நாமல்ல, தங்க வந்த ஒரு வீடு.
இல்ல.
இந்த உடம்பு மேலே நம்ம எதுவுமே ஆசைப்படக்கூடாது.
ஆசைப்படக்கூடாது.
இயற்கையாக இறைவன் எனக்கு என்ன உடம்பு கொடுத்துறான், இப்போ எனக்கு ஒரு ஆண் உடம்பு கொடுத்துக்கிறானா சந்தோஷம். இந்த உடம்பை வச்சுக்கின்னு நான் என்னென்ன பண்ணணும், ஆண்களுக்கு தேவையான எல்லா விஷயம் இந்த உடம்பு தானே பண்ணிக்க போகுது. ஆனால் இந்த உடம்புக்கு நான் ஏதோ நானாக போயா மீசை வைக்கிறேன், அதை தானே முளைக்குது. அப்போ அது அது உடம்பு வேலையை உடம்பு பார்த்துக்க போகுது.
ஆமா.
அறிவுல சிந்தையில் நின்று நாம் இந்த உடம்பல்ல, நாம் வந்த நோக்கம் இறைவன் அடைவது.
அது
அறிவுனால தெரிந்து இந்த உடம்புல இருந்து நம்ம கழண்டிக்கணும்.
அப்பதான்
அது அவ்வளோ சீக்கிரத்தில் வராதுதான். பல நாள் பயிற்சி, பல நாள் பூஜை, பல நாள் தியானங்கள்லாம் மேற்கொண்டால்தான் இந்த உடம்புல இருந்து சற்று நமக்கு ஒரு புரிதல் நிகழும்.
அப்போ இன்னும் வலுக்கும் அந்த உடம்பு. தான் வரும்.
அதுக்கு எப்போ நிகழும் ஐயா? அவ்வளோ சீக்கிரம் நிகழாது. குரு உபதேசம் பெறணும், சிவ வழிபாடு பர பண்ணணும். அந்த ஜப தியானங்களை பண்ண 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 பூஜைகள் பண்ண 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 நம்ம உடம்புக்குள்ளவே அது நிகழும், தானா நிகழும். அப்போ இந்த உங்களுக்கு உங்களுக்கே தோணும் பாருங்க, நான் சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. நம்மளுக்குள்ளே இந்த உலகத்தில் இருக்கிற பற்றெல்லாம் சட்டு சட்டா நம்மளை விட்டு கைண்டிக்கிட்டே வரும். அப்போ இந்த உடம்பு நான் அல்லன்ற ஒரு உணர்வு வரும்போது அப்போ தன்னை மீறின ஒரு அழுகையும் தன்னை மீறின ஒரு ஆனந்தமும் இந்த உயிருக்கு ஏற்படும். அப்போ ஏன் நம்மளுக்கு ஆனந்தம் வருதுன்னா, ஐயோ நம்ம இறைவனை விட்டு நம்ம ஏன் பிரிஞ்சிருக்கிறோம், நம்மளை எப்போ அவர் கூட்டுன்னு போவாரோன்னு ஒரு ஏக்கம் வரும். ஏக்கம் வந்தவுடனே அ அழ வரும். நம்ம கூடவே இருந்த அம்மாவோ கூடவே இருந்த அப்பாவோ நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாருன்னு சொன்னால் எப்படி அழறோம்? ஐயோ நம்மளை அங்கமெல்லாம் ஈரைந்து திங்களாய் நம்ம ஈன்று பெற்ற தாய் நம்மளுடைய குறிப்பறிந்து நம்மளுக்கு உணவு சமைத்து நம்மளுக்கு உ உடையெல்லாம் துவைத்து போட்டு அப்படியெல்லாம் நம்மளை பெற்றெடுத்த தாய் இறந்து விட்டாளே அப்படின்னு அந்த கொ நினைக்கும் போது எப்படி கண்ணீர் ஆறா பெருகுது பாருங்க. அந்த மாதிரி இந்த உடம்பு நாம, அப்ப இந்த உடம்புக்கு தான் தாய் தந்தையர் அவர்கள். அப்படி ஆன்மா இந்த உடம்பு நாம் அல்ல, நம்ம ஆன்மா தெரிந்து தெளிந்த பிறகு ஆஹா இந்த எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனி பேத வகைகளுக்கும் தாயும் தந்தையுமாக நம் உடனே இருந்து நமக்கெல்லாம் அல்லும் பகலும் நமக்கெல்லாம் நம்மளுக்கு படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய தொழிலெல்லாம் செய்து இறைவன் நமக்கு தாயும் தந்தையுமா இருக்கிறானே, அவனை விட்டுட்டு நான் எப்படிடா இருக்க போறேன்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ஏன் அழ வராமல் இருக்க போகுது? தானா வரும் அதை உணர்ந்தோன்னு சொன்னான். அப்ப ஐயோ உன்னை விட்டு நான் எப்படிப்பா இருக்க போறேன், அப்ப அம்மா என்னை விட்டு போயிடுச்சேன்னும் போது அழ வருதா இல்லையா? அப்போ அப்பா விட்டு நான் ஐயோ உன்னை விட்டு நான் எப்படிப்பா இருக்க போறேன்னு நினச்சா தானா அந்த கண்ணீர் நம்மளுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். அப்போது மனசுலேருந்து நம்மளை கைட்டி விட்டுடணும், எண்ணங்களை வந்து நம்மளை கைட்டி விட்டுடணும், உடம்புலேருந்து நம்ம கைட்டி விட்டுடணும். எல்லாத்தையும் கைட்டி விட்டா அப்போ நம்ம யார் யா எல்லாம் கைட்டி விட்டுட்டேன்னு ஒன்று சொல்லிட்டு பாருங்க, அதுதான் நாம் அதில் சிந்தனை வைக்கணும். மனம் நான் இல்லை, உடம்பு நான் இல்லை, பொறிப்புல நான் இல்லை, கருவிகரணா நான் இல்லை, அப்படி நான் இல்லை நான் இல்லைன்னு ஒன்று சொல்லுது பாருங்க, அதுதான் நாம. இப்போ இது என் புக்கு, என் ஃபோனு, அதே மாதிரி என் உடம்பு. என் உடம்பு தான் சொல்கிறோம், நான் உடம்புன்னு யாரும் சொல்ல பாருங்க. அப்போ என் உடம்புன்னு சொன்னால் இதை ஒரு நாள் கைட்டி விட போகிறோம். ஆமாவா இல்லையா? நல்லா சிந்திச்சு பாருங்க. என் ஃபோனுன்றோம், என் புக்குன்றோம், என் வீடுன்றோம், இது எதுவும் நாம் இல்லை. ஆமாவா இல்லையா? ஜடப்பொருள். அதே மாதிரி என் உடம்பு தான் சொல்கிறோம், என் உடம்பு சரியில்லைங்க, என் உடம்பு சரியில்லைன்னும் போது ஏன் அப்படின்னும் போது அப்போ நான்றது இது இல்லை. அப்போ என் உடம்புன்னும் போது நானா வச்சுக்கிறேன், அப்போ நானா நினச்சா இதை விடலாம்ல, விடுங்க. ஆமாம், அது விடாத வரைக்கும் நம்மளுக்கு எது இருக்கும்? அஞ்ஞானம் இருக்கும். ஆமாம், அதுக்காக நான் விடுறதுன்னா உயிரை விடுறது இல்லை, உடனே போய் ஆமாம் இவனே செய்யாதாங்க சொன்னாரு, உடம்ப விட்டுடு விட்டுடுன்னாருங்கன்ட்டு உடனே போயிட்டு பல வழி இருக்குது, அதெல்லாம் பண்ணிடாதீங்க.
ஐயனே.
அது பெரும் பாதகத்தை தந்துடும்.
அது வந்து பாதாள ஐயோ எதுவுமே இல்லாம போயிடும்.
அது உயிரை உடலும் உயிரும் அறிவுனால விடணும். உடம்ப அறிவுனால விடணும் சொன்னனே ஒழிய அதுக்கு பேர் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது.
அப்படி கிடையாது.
அது செல்லு அது செய்து கூடாது. அது பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, அதை விட அதெல்லாம் பாதாளத்தை போய் விழுந்து சாமி தள்ளிடுவார். அதனால அறிவினால தெளிங்க. இது ஏன் உடம்பு என்ன பதினாலே இதுதான் சொல்ற பாருங்க, ஏன் மனசு வலிக்கு தானே சொல்றோம். நான் மனசு வலிக்கு சொல்ல பாருங்க, எனக்கு எண்ணங்களே சரியில்லைன்றோம்.
ஆமா.
எல்லாம் எனக்கு என் உடம்பு என் மனசு, என் மனசே சரியில்லைங்க. என் மனசுன்னு சொல்லும் போது என் ஃபோனு வந்துச்சுன்னு சொல்றோம். உடனே என்ன சொல்றாருங்க, தூக்கி போட்டு வேற ஃபோன் வாங்கியா சொல்றாரே இல்லையா ஒருத்தர், என் மனசு சரியில்லைன்றாரு. அப்போ ஃபோனு உடையுதுன்னா வேற எவனோ செஞ்சு தானே ஃபோனு கொடுத்துருக்குறான், வேற ஒருத்தர் செஞ்சு கொடுத்துக்கிறான் ஃபோனு, அது உடஞ்சிச்சு தூக்கி போட்டுன்னு சொல்கிறோம்.
அப்ப உடம்பு
இது என் ஃபோனு, என் மனசு சரியில்லைன்றமே. அப்போ மனசும் ஒருத்தன் வேற எவனோ இயக்கி நம்மளுக்கு சொறி வச்சுக்கிறான் சிம் கார்டு மாரி, அதை புடிங்கி அடியே போட்டுருங்க. ஏன் மனசு சொல்லிக்க போகுது? அவன் என் மனசை நாம இல்லை, ஏன் உடம்புன்றோம். அப்போ மா உடம்பு நல்ல அப்போ எது எல்லாம் பாருங்க, நான் உடம்புன்னு சொல்ல, நான் மனசு சொல்ல. அப்போ என்ன சொல்கிறாங்க, நானும் ஒன்று தனியாக நின்று சொல்லுது பாருங்க. ஒரு நாள் பேசும்போது நானும் நிற்கிது பார்த்தீங்களா, அதை சற்று அப்படி உணர்ந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஆன்ம தரிசனம் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதை தான் கொஞ்சம் சிந்திக்கணும் நீங்கள். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துனே வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு அமைதி வரும், அது ஒரு பேரானந்த நிலை வரும். அது அடியார் பெருமக்கள்லாம் எப் இதெல்லாம் எப்போ நடக்கும்னா நீங்கள் எதுவும் முயற்சி பண்ண வேணாம். ஒன்றே ஒன்று பண்ணுங்க, சிவ வழிபாடு மட்டும் பண்ணுங்க. அந்த வழிபாடே உங்களை சென்று அதில் சேர்த்துரும். ம்
யார் யாரையோ தனக்கு உறவு என்றும் அவர்கள் தாம் தன்னை தாங்குவார்கள் என்றும் நம்புகிறான்.
ம் படி.
ஊர் வேண்டும், பேர் வேண்டும், உற்றார் வேண்டும் என்று அவற்றையே மெய்யென்று நினைத்து வேண்டுகிறான். ஆனால் பக்குவம் வந்தவுடன் குருநாதரை அடைந்து அவரது உபதேசத்தை பெற்றவுடன் இந்த உலக மயக்கம் போய்விடுகிறது. முன்பு எவற்றை மெய்யென்று பாராட்டினானோ அவற்றை இப்பொழுது பொய்யென்று தெளிந்து வெறுத்து ஒதுக்குகின்றான். இறைவன் ஒருவனே மெய்ப்பொருள், அவனே உயிர் துணை என்ற ஞானம் கைவந்தவுடன் உலக ஆசை முதலிய குற்றங்களெல்லாம் ஓடி மறைகின்றன. இக்கருத்தை திருமூலர் தமக்கே உரிய முறையில் சுவைப்பட ஒரு விடுகதை போல சொல்லுகிறார். எனக்கென்று ஒரு தோட்டம் இருந்தது. சில தீயவர்கள் அதில் புகுந்து அதனை தங்களுடையதாக ஆக்கிக் கொண்டனர். நானும் அவர்களோடு ஒட்டியே வாழும்படி நேர்ந்தது. ஒரு சமயம் சிறிது இடத்தை தோண்டி குழி செய்து கத்திரி விதையை ஊன்றினேன்.
என்ன வியப்பு! அந்த விதையினின்றி பாகற்கொடி முளைத்து படர்ந்தது. அப்பாகற்கொடியோ பூசணியை பூவை பூத்தது பூசணி பூவை பூத்தது. அந்த பூவோ வாழைக்காயை காய்த்தது. அந்த காய்பழுத்து கனிந்தது. அங்கே குடியிருந்த அந்த அற்பர்கள் இதையெல்லாம் பார்த்து அஞ்சி விட்டனர். எனக்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டுவிட்டு ஓடிவிட்டனர். இவ்வாறு திருமூலர் தாம் கூற வந்த பொருளை வெளிப்படையாக கூறாமல் மறைத்து கூறியுள்ளார். அவர் கூற வந்த பொருளை நோக்குவோம். ஆன்ம அறிவு என்பதை தான் அவர் தோட்டம் என்று குறிப்பிடுகிறார். காமம், வெகுளி, மயக்கம் முதலிய குற்றங்களே அதில் கூடியிருந்த அற்பர்கள். குழியை தோண்டியது என்பது அவர் ஒரு குருநாதரை அடைந்து வழிபட்டமையை குறிக்கும். அதில் கத்திரியை விதைத்தது அவர் குருவின் உபதேசத்தை கேட்டதை குறிக்கும். கத்திரி விதையினின்றும் பாகற்கொடி முளைத்தது என்பது குருவின் உபதேசத்தை பெற்றவுடன் அவருக்கு உலகியலில் வெறுப்பு தோன்றிய நிலையை சுட்டுவது ஆகும். பாகற்கொடி பூசணி பூவை பூத்தது என்பது உலகின் மேல் ஏற்பட்ட வெறுப்புணர்ச்சியிலிருந்து வீடு பேற்றில் விருப்பம் உண்டாயிற்று என்பதை உணர்த்துகிறது. வாழைக்கனி பேரின்ப வாழ்வை குறிக்கிறது. அந்த தீயவர்கள் அஞ்சி ஓடினார்கள் என்பது ஞானம் வந்த பின் காமம், வெகுளி முதலிய குற்றங்கள் ஆன்ம அறிவை விட்டு அகன்றமையை குறிப்பது ஆகும். இவ்வாறு பாசப்பற்று முதலிய குற்றமெல்லாம் அகலும்படியாக செய்வது ஞானம் ஆதலின் ஞானத்தை எல்லாம் எல்லாம் அகன்ற நெறி என்றும் குரு வடிவில் நின்று அதனை அருளும் இறைவனை பேரறிவான் என்றும் குறிப்பிட்டார் நம் ஆசிரியர்.
இறைவனை பேரறிவான் என்று குறிப்பிட்டார் நம் ஆசிரியர். மீண்டும் குறட்பாவை படித்து நிறைவு செய்வோம்.
குறள் நாற்பத்தி ஒன்பது. ஞான நெறியை யார் அறிவார்? ஆரறிவார் எல்லாம் அகன்ற நெறி அருளும் பேரறிவான் வாராத பின். பொருள்: ஆசை முதலிய குற்றங்களையெல்லாம் அகன்றொழிய செய்வது ஞானம். அப்படிப்பட்ட ஞானத்தை தரவல்லவன் முற்றறிவினை உடைய இறைவன் ஒருவனே. அவன் குருவாய் வந்து உணர்த்தாவிடின் மெய் உணர்வாகிய ஞானத்தை யார்தாம் உணர முடியும்?
திருச்சிற்றம்பலத்துடன் குறட்பா நிறைவு செய்கின்றோம்.